Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி அழகான ஒரு வீடியோ தாங்க. வீடியோ ரொம்ப நல்லாயிருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கவுண்டர் பார்த்திங்களா, ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளவர் வாஸ் டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது நேரில் பார்க்குறதுக்கு. அதுதான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வந்து ஷாப்பிங் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன், குக்கிங் வீடியோவும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த டெக்கரேஷனுக்குலாம் வைக்கிற மாதிரி தாங்க. கலர் கலராக நல்லா அந்த ஒயர்லேயே பின்னிருந்தாங்க. இந்த குளோபல் வில்லேஜ் போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் பெவிலியனும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நிறைய ஒரு ஒரு இதுலேருந்து வந்திருப்பாங்க. இது வந்து ஆஃப்ரிக்காவில் அந்த ஒயர்லேயே பின்னிருக்காங்கங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. கழுத்தில் போடுற மாதிரி இங்கே பார்த்தீங்களா, கழுத்தில் போடுறது, தலையில் போடுறது. அப்புறம் இந்த வுட்டன் ஐட்டம்ஸும் நிறைய இருந்தது. கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கங்க. பெயிண்டிங்லேயும் சரி இதுலேயும் சரி ரொம்ப நல்லா இருந்தது. கரண்டியிலேருந்து இந்த ஃபோர்க் மாதிரி நிறைய யூஸ் பண்ணுறது எது எதுக்குன்னே தெரிலங்க, அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க. டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் பார்த்திங்களா, ரெண்டு பொண்ணுங்க வந்து சைக்கிள் ஓட்டுற மாதிரி, பைக்கு. நான் நிறைய எடுக்கலை, கொஞ்சம் தான் எடுத்தேன். நம்ம வீடியோவே எடுத்துகிட்டு இருந்தால் ஒன்றுமே பார்க்க முடியாது இல்லையா, அதனால் சின்ன சின்ன கிளிப்பு தான் எடுத்தேன். அதெல்லாம் அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எல்லாமே டெக்கரேஷன் ஐட்டம் தாங்க. இது எல்லாமே வுட்டு தான் உங்களுக்கு, எல்லாம் வுட்லேயே பண்ணியிருக்காங்க. கரண்டிலேருந்து பாத்திரத்துலேருந்து அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் வந்து சும்மா கொஞ்சம் தான் எடுத்தேன், நிறையெல்லாம் எடுக்க முடியல. ஏன்னா இதை வீடியோவே எடுத்துகிட்டு இருந்தோம்னா நம்ம எப்படி பார்க்க முடியும் இல்லையா, என்ஜாய் பண்ண முடியாது. ஸோ அதனால் கொஞ்சமாக ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ் தான் எடுத்துகிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். அதை தான் அவங்க கூட நான் வந்து சேர்த்து எடிட் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோலாம் பிடிச்சிருக்கான்றதையும் சொல்லுங்கள். ஃபுல்லாக வுட்டு தாங்க, இது ஃபுல்லாகவே வுட்லேயே பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த லீஃப் மாதிரி இருந்தது ஏதோ, அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. எனக்கு கரெக்டாக பேர் தெரியல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த க்ரீம் ஐட்டம்ஸுங்க நிறைய இருந்தது. மாய்ஸ்சரைசிங் க்ரீம் அது இது நிறைய. எனக்கு அந்த அளவுக்கு அதெல்லாம் தெரியாது. ஆயிலும் அப்படி தான் நிறைய வச்சுருக்காங்க. ஆலிவ் ஆயிலேருந்து எல்லா ஆயிலும் வச்சுருக்காங்க. அது நமக்கு யூஸ் பண்ணுறவங்களுக்குனா தெரியும், நமக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஆனால் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா வீடியோவில் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ தான் நான் பார்க்குறேன் எடிட் பண்ணும்போது தான். நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இந்த குட்டீஸ்லாம் விளையாடுறதுக்கு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் வுட்டில், அந்த மாதிரி அவங்க வேறு வேறு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எலிஃபெண்ட் பார்த்திங்களா, நிறைய டெக்கரேஷன் ஐட்டம் தாங்க. வாங்கணுன்னா அவ்வளோ வாங்கலாம், சூப்பராக இருந்தது. இது வந்து இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா நான் வெளியில் போயிருந்தேன். ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வீட்டில் பூஜை இருந்தது, அதுக்கு போகணும். சரி கொஞ்சம் ஷாப்பிங் முடிச்சுட்டு போகலாம் அப்படின்றதுக்காக போனோம். பார்த்திங்கன்னா கிராசரி ஐட்டம்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் தீர்ந்துடுச்சு. சரி ஃபஸ்ட்டு அதை வாங்கிடலாம் அப்படின்றதுக்காக போனேன். போகும்போது ஒரு சின்ன வீடியோ எடுத்தேன், அதை அப்படியே ஷேர் பண்ணியிருக்கேன் உங்க கூட. இது வந்து அபுதாபியில் இருக்க மால் தான்.
அங்கேயே பார்த்திங்கன்னா லூலு சென்டர் எல்லாமே இருக்கும். இது உள்ளேயே பார்த்திங்கன்னா செம்ம பெருசுங்க. நான் அந்த சிக்னலில் காமிச்சேன் பார்த்திங்களா, அங்கேருந்து இங்கே பெரிய ரோடு, பெரிய சூப்பர் மார்க்கெட், பெரிய ஷாப்பிங் மால் தான் இது. இது உள்ளேயே எல்லாமே இருக்கும். உங்களுக்கு போனீங்கன்னா டைம் போகிறதே பத்தாதுங்க, அவ்வளோ தூரம், அவ்வளோ நல்லாயிருக்கும். சரி கொஞ்சம் ஷாப்பிங் வேலையை முடிச்சுட்டு அப்புறம் பூஜைக்கு போகலாம் அப்படின்றதுக்காக, அது வந்து வீட்டில் தான் ஒரு ஃப்ரெண்டு பூஜை வச்சுருந்தாங்க. சரி அங்கே தான் போகணும், அதுக்கு முன்னாடி போயிட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக போனேன். ஏன்னா பூஜைக்கெலாம் போனால் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது வர்றதுக்கு. சரி அப்புறம் அப்படியே தள்ளிட்டே போகுது, சாமான் வாங்காமல் காய்கறி வாங்கணும், சரி எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். சீக்கிரமாகவே வந்துட்டோம். வந்து வாங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாயந்தரமாக நைட்டு தான் பூஜை இருந்தது ஒரு. ஏன்னா இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் ஆஃபீஸ் போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் 7:30 ஆகிடுமா, அதனால் அவங்களாம் பூஜையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 8 o'clock தான் வைக்கிறாங்க. சரி அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக வந்தோம். ரொம்ப ஈவினிங்காக வந்தாலும் பார்த்திங்கன்னா ரஷ்ஷாக இருக்கும். சரி கொஞ்சம் ஒரு 4 மணிக்காக வந்துட்டோம்னா அவ்வளோவா யாரும் இருக்க மாட்டாங்க. சரி ஓகே நான் அந்த டைம் வந்து வாங்கி வச்சுட்டு அப்புறம் சாயந்தரம் பூஜைக்கு வந்தோம். பூஜையெல்லாம் முடிச்சு பார்த்திங்கன்னா அங்கேயே சாப்பாடும் கொடுத்தாங்க. இது பார்த்திங்கன்னா அபுதாபியில் தான். ஆனால் அவங்க அவ்வளோ அழகாக பண்ணாங்கங்க, வீட்டில் தான். இது நான் கொஞ்சம் தான் எடுத்தேன், ஆனால் அவ்வளோ வெரைட்டி பண்ணியிருந்தாங்க. இட்லி, அப்புறம் புளி சாதம், தயிர் சாதம், லெமன் ரைஸு. பூஜை பார்த்திங்களா வீட்டில் தான் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் இதுவே ஃபுட்டும் பார்த்திங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்க என்னென்ன செய்கிறாங்களோ எடுத்துகிட்டு வந்து எல்லாம் அங்கே வச்சு பூஜை முடிச்சுட்டு ஷேர் பண்ணிவிட்டு பாயாசத்துலேருந்து எல்லாமே பண்ணியிருந்தாங்கங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நமக்கு அட்டன் பண்ணுறதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லோரும் ஒன்று ஒன்று, வடை, சாம்பார் ஒருத்தவங்க, சட்னி ஒருத்தவங்க, அந்த மாதிரி சூப்பராக இருந்தது. கூட ஷேர் பண்ணிக்க. வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.